இல்ல நம்மளுடைய உறவினர்கள் இறந்துட்டாங்களோ அவங்களுக்காக ஜனாசா தொழுகை நடத்துறதும் அந்த தொழுகையில கலந்துக்கிறதும் கூடுமா? அதாவது அவங்க இணை வைப்பவர்களாக இருக்கிறாங்க, மரணிக்கிறாங்க. இது நமக்கு தெரிஞ்சும் நம்ம அந்த தொழுகையில கலந்து கொள்வதும் தொழுகை வைக்கிறதும் கூடுமான்னு.
அதாவது இணை வைப்பாளர்களாக நம்முடைய சொந்த பந்தங்கள், பெற்றோர்கள் இருக்கிறாங்க. தெளிவா தெரியுது, தர்காவுலேயே போய் அல்லாவிடத்தை கேட்க உடனே நேரடியா கேட்கிறாங்க. சிறுக்கு வந்து முழுக்க முழுக்க கண்டிப்பாக இணை வைப்பில தான் இருக்கிறாங்கன்னு தெரியும் பொழுது நம்முடைய தந்தைக்கு தொலை வைப்பதோ அல்லது தன் அவங்களுக்கான பாவ மன்னிப்பு தேடுவது கூடுமா அப்படின்னு கேட்கிறாங்க. இது உணவு பூர்வமாக எல்லாருமே சிந்திக்கிறது. பெத்த தந்தை இறக்கின்ற போது அவருக்காண்டி போய் நம்ம தொலை வைக்காமல் எப்படி இருக்கிறது, அவருக்காக துவா செய்யாமல் எப்படி இருக்குது, தாயாச்சே அப்படின்னு என்ன செய்யறாங்க நினைக்கிறாங்க. ஆனா Islam த்தின் பார்வையில் பெற்றோராக இருந்தாலும் சரி, வளர்த்தவர்களாக இருந்தாலும் சரி, இணை வைத்து விட்டார்கள் என்று சொன்னால் அவங்களுக்கு கண்டிப்பாக நிறையக்கூடாது, தொலை வைக்க கூடாது, பாவ மன்னிப்பும் கேட்கக்கூடாது. இதற்கு என்ன, நம்மை விட ரொம்ப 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 பாசம் வைத்திருந்த அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அவங்களுடைய தாயார் இறந்துட்டாங்க, சின்ன பிள்ளையிலே இறந்துட்டாங்க. அவங்களுடைய நினைவு வந்து நல்ல தெரிய விவரங்கள்லாம் தெரிந்ததற்கு பிறகு அவங்க என்ன செய்யறாங்க, அல்லாட்ட அனுமதி கேட்கிறாங்க. இது சஹீஹ் முஸ்லிம்ல இடம் பெறுகிறது, ரெண்டாம் பாகத்துல பாருங்க. அவங்க என்ன ஒரு தடவை உட்கார்ந்து அழுகுறாங்க, அழுகுறாங்க. எந்த அளவுக்கு அழுகை வருதுன்னு சொன்னா பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க சேர்ந்து அழுகுறாங்க. அப்ப அழுத உடனே சஹாபாக்கள்லாம் அழுதுட்டு என்ன அல்லாஹ் தூதர் இப்படி அழுகுறீங்கன்னு கேட்கும் போது சொல்றாங்க, என்னுடைய தாய் அவங்க இறந்துட்டாங்க இணை வைப்புல, அவங்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்கணும்னு அல்லாட்ட அனுமதி கேட்டேன், ஆனா அல்லாஹ் எனக்கு அனுமதி தரல. ஆனா ஜியாரத் செய்வதற்கு கேட்டேன், அதற்கு மட்டும் அனுமதி தந்தான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் எவ்வளவு அழுகுறாங்க பாருங்க, எவ்வளவு பாசமோடு தன்னுடைய பெத்த தாய்க்கு என்ன செய்யணும், எப்படியாவது மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று ரொம்ப ஆர்வப்பட்டாங்க. அல்லாட்ட போய் மன்றாடி மன்றாடி கேட்டாங்க, அழுது அழுது கேட்டாங்க. இணை வைப்புல இறந்துட்டாங்கன்னா எக்கால கட்டத்திலையும் அவன் மன்னிப்புங்கிறதே கிடையாது. இருக்கும்போது கேட்கலாம், அவனை திருத்துவதற்காக கேட்கலாம். யா அல்லாஹ் அந்த தர்கா வழிபாட்டுல இருந்து யா அல்லாஹ் அவரை திருத்திரு அப்படின்னு நம்ம தந்தையை பத்தி கேட்கலாம், தாயை பத்தி கேட்கலாம், அவங்களை திருத்துவதற்காக இன்னமும் கேட்டுக்கலாம். இறந்துட்டாங்கன்னா மன்னிப்பு கேட்க அளவோட கிடையாது. இதை விட சிறந்த நபியாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, யார? இப்ராஹிம் நபி. அவங்க என்ன சொன்னாங்க, தன் தந்தையை பத்தி உங்களுக்காண்டி பாவ மன்னிப்பு தேட வந்துட்டாங்க. அப்போ அல்லாஹ் Quran வசனத்துல சொல்லும் போது பலம்மா தபையன லஹு அன்னஹு அதுவும் லில்லா தபர்ரா மின்ஹு, அவர் அல்லாஹ்வினுடைய விரோதி என்று தெரிந்த போது அந்த வாக்குறுதியிலிருந்து விலகி கொண்டார், பாவ மன்னிப்பு தேட மாட்டேன்னு சொல்லிட்டார்.
யார் ஆசர் வந்து அல்லாஹ்வுக்கு விரோதியாக, விரோதின்னா அல்லாஹ் சொன்னதுக்கு நேர் மாற்றமான இணை வைப்பு கொள்கையில இருந்த காரணத்தினால அல்லாஹ்வின் விரோதி ஆயிட்டாரு, பாவ மன்னிப்பு கேட்கக்கூடாது. அப்ப உடனே இப்ராஹிம் நபியும் என்ன செய்தார், விலகி கொண்டார் என்று Quran உடைய வசனம் இருக்கிறது. அதனால நமக்கு வந்து ரொம்ப நெருக்கமா தாய் தந்தை யாரா இருந்தாலும் அவ யாரும் இணை வைத்துட்டான்னா அல்லாஹ்வுக்கு விரோதியா போயிடுறார். அல்லாஹ்வுக்கு விரோதியாக போனவர்களுக்கு என்ன செய்ய முடியாது, நம்ம தொழ வைப்பதோ அல்லது அவர்களுக்காக பாவம் மன்னிப்பு இருப்பதோ எந்த நேரத்திலும் என்ன செய்யாது, கூடாது. நம்ம என்ன செய்யலாம், அதிகபட்சமாக அடக்கம் செய்வதற்கு போகலாம், ஜியாரத்து பண்ணலாம். இதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, அனுமதி கொடுத்திருக்காங்களே தவிர நம்ம தொழுவதற்கோ அல்லது அவங்களுக்கு பாவம் மன்னிப்பு தேடுவதோ கூடாது. தொழுவது என்பதும் என்னதான், பாவ மன்னிப்பு, அவங்களுடைய பாவங்களை மன்னிப்பது தான் நம்ம கேட்கிறோம். அதனால அதுவும் என்ன செய்யக்கூடாது.
الله أكبر الله أكبر.
நபித்தோழர்களை ஏன் நாம் பின்பற்றக்கூடாது? அவர்கள் அல்லாஹ்வின் தூதருடைய காலத்தில் அவருடைய செயல்களை எல்லாம் பார்த்து வந்தவர்கள், ஏன் நீங்கள் பின்பற்றக்கூடாது என்று சொல்கிறீர்கள் என்று ஹாஜா மைதீன் அவர்கள் கும்பகோணத்தில் இருந்து கேட்டிருக்கிறார். நபித்தோழர்களை நாம் பின்பற்றக்கூடாது என்று சொல்லத்தான் செய்கிறோம். இது நம்முடைய சொந்த கருத்தாக, நம்முடைய சொந்த விருப்பு வெறுப்பின் அடிப்படையில் நாம் சொன்னது இல்லை. திருமறை Quran நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் திருமறை Quran இன் அடிப்படையிலையும் அதற்கு வழிகாட்டியாக அதற்கு விளக்க உரையாக வந்த அல்லாஹுவின் தூதர் அவர்களுடைய வழிகாட்டின் அடிப்படையில் மட்டும்தான் நடக்க வேண்டும் என்று ஏராளமான Quran வசனங்களும் Hadhees களும் இருப்பதின் காரணத்தினால்தான் நாம் நபி தோழர்களை மார்க்கத்தினுடைய முன்னோடிகளாக அவர்களை பின்பற்றுவதற்கு உரியவர்களாக நாம் எடுத்துக்கொள்ளக் கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த அவர்களுடைய வழிமுறைகளை நாம் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். இவ்வாறு நாம் சொல்வதின் காரணத்தினால் நபி தோழர்களை நாம் அவமானப்படுத்துகிறோம் என்றோ அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த சிறப்பு அம்சங்களை மறுக்கிறோம் என்றோ பொருள் அல்ல. நிச்சயமாக நம்மை விட 1000 மடங்கு பல்லாயிரம் மடங்கு உயர்ந்தவர்களாக நபி தோழர்கள் இருக்கிறார்கள். அவருடைய தியாகத்தை நாம் ஒருபோதும் குறைத்து மதிப்பிட முடியாது. அவர்கள் செய்த தியாகங்கள் எண்ணில் அடங்காதவை. அல்லாஹ்விற்காக அவருடைய தூதருக்காக நிறைய தியாகங்களை செய்திருக்கிறார்கள். அவர்கள் கூறியவர்கள் தான். ஆனால் மார்க்க விஷயங்களில் நாம் பின்பற்றி நடப்பதில் அவர்கள் முன்மாதிரியாக திகழ்வார்களா என்றால் அவ்வாறு அல்லாஹ் திருமறை Quran இல் சொல்லவில்லை. நான் உதாரணமாக ஒரு சில வசனங்களை உங்களுக்கு கோடிட்டு காட்டுகிறேன். சூரத்துன் நிசாவில் 13வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வமை யுத்தில்லாஹ வ ரசூலஹு யுத்ஹில்ஹு ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா வதாலிகல் ஃபௌஸுல் அலீம். அல்லாஹ் அழகா சொல்லுகிறான், யார் அல்லாஹ்விற்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடப்பாரோ அவரை அல்லாஹ் சொர்க்கத்தில் நுழைய செய்வான். அதன் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும், அதிலே நிரந்தரமாக அவர்கள் இருப்பார்கள். அடுத்ததாக சொல்லுகிறான், வதாலிகல் ஃபௌசுல் அலீம், இதுதான் மகத்தான வெற்றி என்று சொல்லுகிறார். இந்த வசனத்தை கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. மறுமையில் மகத்தான வெற்றி பெற்று சொர்க்கத்தில் நுழைவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறான்? அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அவன் தூதருக்கு கட்டுப்படுங்கள். இந்த ரெண்டத்தான் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். ஒரு நபி தோழருக்கும் நாம் பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி இருந்தால் இந்த இடத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லி இருக்க வேண்டும். கட்டுப்படுங்கள், அவனுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள், நபி தோழர்களுக்கும் நீங்கள் கட்டுப்படுங்கள் என்று சொல்லியிருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லல. சொல்லாது மட்டுமல்லாமல் இந்த ரெண்டு பேருக்கு நீ கட்டுப்பட்டு நடந்தாலே நீ மறுமையில சொர்க்கத்துக்கு போயிருவ, அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது என்பதை அல்லாஹ் ரொம்ப தெளிவா சொல்றான். அதே மாதிரி சூரத்துல் அஹஸாபினுடைய 71வது வசனத்தை பாருங்க. வமை யுத்தில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. யார் அல்லாஹ்விற்கும் அவருடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறாரோ அவர் மகத்தான வெற்றி அடைந்து விட்டார். ரெண்டு பேர் தான் அல்லாஹ் சொல்றான். மிகப்பெரிய ஒரு மகத்தான ஒரு வெற்றியை நீங்கள் பெற வேண்டுமானால் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்க, அவனுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள். அப்படி கட்டுப்பட்டவர் மிக மகத்தான வெற்றியை அடைந்து விட்டார். ஒரு பேர் பின்பற்றினான்னு சொன்னாலும் அல்லாஹ் என்ன சொல்றான்? இந்த ரெண்டுக்கு மட்டுமே ஒருவன் பின்பற்றிக் கொண்டே வாழ்நாள் பூரா நடந்து கொள்கிறான் என்றால் இந்த Quran உடைய வசனத்தின் அடிப்படையில் அவன் மகத்தான வெற்றி பெற்றவன் தான். நிச்சயமாக அவன் தோல்வி மாட்டான், மறுமையிலே சொர்க்கத்திற்கு அவன் நுழைவான் என்பதற்கு இந்த வசனம் மிக தெளிவான சான்றாக இருக்கு. அது இல்லாமல் மறுமை நாளையில் அல்லாஹ்விடத்தில் முன்னிலையில் நிற்கும் பொழுது தவறு செய்தவன் எப்படி புலம்புவான், எந்த மாதிரி எல்லாம் தன்னுடைய கோரிக்கைகளை எடுத்து வைப்பான் என்பதை அல்லாஹ் இந்த உலகத்திலே நமக்கு சொல்றான். இந்த மாதிரி நீ ஆயிரக்கூடாதுங்கிறதுக்காண்டி நீ மறுமை நாளிலே புலம்பு சொன்னா அந்த நேரத்தில் யாரும் காப்பாற்ற மாட்டாங்கிறதுனால அந்த மாதிரி புலம்புகின்ற அடிப்படையில் உன்னுடைய வாழ்க்கையை இந்த உலகத்தில் அமைத்துக் கொள்ளாதே மறுமையில் நடக்கும் நிகழ்ச்சியை அல்லாஹ் Quran மூலம் நமக்கு சொல்றான். அதுல பாருங்க, அல்லாஹ் சூரத்துல் ஃபுர்கான் 25வது அத்தியாயத்தினுடைய 27, 28, 29, 30வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், யௌம யஅல்லுல் லாலிமு அலா யதைஹி, அநியாயம் செய்தவன் தன்னுடைய கைகளை கடித்துக் கொள்வானா. ஆஹா, யக்கூலு யா லைத்தனி இத்தஹத்து மார் ரசூலி சபீலா, இந்த தூதருடன் ஒரு வழியை எடுத்திருக்க கூடாதா? அநியாயக்காரன் மறுமையில் நரகத்திற்கு போகக்கூடியவன் அவன் கதறவன், ஆஹா நான் இந்த தூதர் காட்டிய அந்த வழியை எடுத்திருக்க கூடாதா? யா வைலத்தா லைத்தனி லம் அத்தஹிது ஃபுலானன் ஹலீலா, நான் இந்த மனிதனை உற்ற தோழனாக எடுத்துக்கொள்ளாமல் இருந்திருக்க கூடாதா? இந்த மனுஷன் பேச்சு அவன் பேச்சு எல்லாம் கேட்டுட்டு ஆக இந்த தூதருடைய பேச்சை நான் மறுத்துட்டேனே, அவரின்படி நான் நடக்கவில்லையே என்று கை செய்தப்பட்டு அவனுக்கு அழுவானான். அவன் என்ன செஞ்சான்? லக்கத அல்லல்லனி அனி திக்ரி பாத இது ஜானி, உண்மையான சத்திய கருத்துக்கள்லாம் வந்த பொழுது அந்த கருத்துக்கள் என்னை வழிகெடுத்துட்டாங்க, என்னை வந்து தவறான வழி கொண்டு போய் விட்டார்கள், இப்படி எல்லாம் அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கு தான் கட்டுப்பட்டு நடக்கணும் அப்படின்னு எல்லாம் செய்திகள்லாம் வரும்போது சிலர்கள் என்ன செய்யறாங்க, என்னை வழிகெடுத்து விட்டார்கள். வகான ஷைத்தான் இன்சானி ஹதூலா, மனிதனுக்கு ஏமாற்றுக்காரனாக மோசடி செய்பவனாக இருக்கிறான், சைத்தான் நல்லா விளையாடி விட்டான் அப்படின்னு சொல்லுவாராம். அடுத்ததாக காலர் ரசூல், அப்ப இறை தூதர் அங்க சொல்லுவா, யா ரப்பி, என்னுடைய இறைவா, இன்ன கௌமி இத்தகது.